அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் ஒரு முக்கியமான பதிவுங்க. அனைத்து பெண்களுமே கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்றே சொல்லலாம். இந்த பதிவை நம்ம பார்ப்பதிலிருந்து நம்ம அனைத்து வசந்தங்களையுமே நம்ம வாழ்வில் நம்ம நிச்சயமாக பெற முடியும். வாழ்வில் வசந்தம் தரும் வசந்த நவராத்திரியை தான் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோங்க. இந்த பதிவில் நம்ம அம்மனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அது அம்மனை வழிபாடு செய்வதற்கான சரியான முறை என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அம்பிகையின் ஒன்பது விதமான வடிவங்களை போற்றி வழிபடும் காலம்தான் நவராத்திரி என்று சொல்லுவாங்க. இதுல வளமான வசந்தமான வாழ்வை தரக்கூடியது வசந்த நவராத்திரி என்று சொல்லுவாங்கங்க. இந்த நாளில் அம்பிகையை நாம முறையாக வழிபட்டாலே கேட்கும் வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இப்படி நவராத்திரியில் செய்யப்படும் வழிபாடு என்பது அம்பிகையின் அருளை நம்ம வந்து முழுவதுமாகவே பெறுவதற்கான சிறப்பான நாளாகும். இந்த ஆண்டு வசந்த நவராத்திரி எப்போது துவங்குகிறது, எப்படி நாம் அதை வழிபட வேண்டும் என்பதை பற்றி நம்ம இந்த பதிவில் முழுவதுமாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். இந்த வசந்த நவராத்திரி வழிபாடு என்பது சக்தி வழிபாடு என்பது சக்தியை, அம்பிகையை, அகிலாண்ட நாயகியை, அன்னை பராசக்தியை வழிபடும் முறையை தான் நம்ம சக்தி வழிபாடு என்று சொல்வாங்க. இந்த பண்டிகைகளில் முக்கியமானவை என்பது ஒன்பது நாட்கள் நாம கொண்டாடப்படும் மிக சிறப்பு வாய்ந்த நவராத்திரி விழாதாங்க. அதாவது குளிர்காலம் புரட்டாசி மாதம் என்பது குளிர்காலங்க, கோடை காலம் என்பது இந்த பங்குனி மாத கோடை காலம்தான். அதுவும் இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் வருகின்ற இந்த நவராத்திரி விழா என்பது துவங்க இருக்கின்றதுங்க. இந்த புரட்டாசி மாத குளிர்காலத்திலுமே நாம இந்த பங்குனி மாத கோடை காலத்திலுமே இரண்டு மாதங்களுக்கு இடையே வரும் நோய்களை எதிர்ப்பு சக்தி பெற்று நம்ம நீண்ட நாள் நல்வாழ்வு வாழ இந்த அருளக்கூடியவள் என்பது இந்த அம்பிகை தான் மட்டுமே தாங்க. புரட்டாசி மாத குளிர்கால ஆரம்ப மாதம், பங்குனி மாத கோடைகால துவக்க காலம் என்பது இந்த இரண்டு காலங்களுக்குமே அமையும் நவராத்திரிகள் தான் நமக்கு நன்மை பயக்கும் விதத்துல அமைந்துள்ளதுங்க. இதுல வந்துட்டு நவராத்திரியில நான்கு விதமான நவராத்திரிகள் இருக்கின்றது. இதுல ஒவ்வொரு மாதத்திலுமே வரும் அமாவாசை முதல் நவமி வரையிலான திதிகள் அம்பிகைக்கு உரியதுங்க. பன்னிரண்டு மாதங்களுக்கும் பன்னிரண்டு விதமான நவராத்திரிகள் உண்டு என்கின்றன இந்த சாஸ்திரங்கள். அந்த பன்னிரண்டுலுமே மிக முக்கியமானவை இந்த நான்கு நவராத்திரிகள் தாங்க. வசந்த காலத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி, ஆடி மாதத்துல கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்துல கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரிங்க, தை மாதத்துல கொண்டாடப்படுவது சியாமளா நவராத்திரி. பெரும்பாலான இடங்கள்ல மிக பிரசித்தமாக கொண்டாடப்படுவதுதான் இந்த சாரதா நவராத்திரி என்னும் புரட்டாசி மாதத்துல கொண்டாடப்படும் நவராத்திரிங்க.
இந்த புரட்டாசி மாதத்துல தான் அனைவரது இல்லங்களிலுமே கொலு வைத்து வழிபடுவாங்க. அது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. ஆலயங்களிலுமே வீடுகளிலும் மிகவும் கொண்டாட்டமாக நடத்தப்படுவது தான் இந்த சாரதா நவராத்திரி. ஸ்ரீ கிருஷ்ண பர பகவானால் சொல்லப்படுவது தான் இந்த வசந்த ருது. பருவங்களில் சிறந்ததாக சொல்லப்படுவது வசந்த ருதுங்க. வசந்த ருதுவே வசந்த காலம் என சொல்லப்படுகிறது. வாழ்வில் வசந்தம் தொடங்கக்கூடிய காலம், வயல்களில் அறுவடை முடிந்து வளம் பொங்க கூடிய கூடிய காலங்கள், மக்களின் மனதில் ஆனந்தம் குடிகொள்ளக்கூடிய காலம் என்று சொன்னால் இந்த வசந்த காலம்தாங்க. வசந்த நவராத்திரி பங்குனி மாத அமாவாசை முதல் தொடங்கப்படும். இன்றைய நாள் பிரதமை தெலுங்கு வருட பிறப்பாகிய யுகாதி பண்டிகையாக அமைகிறதுங்க. இந்த நவராத்திரி ஸ்ரீ ராம நவமியுடன் முடியுங்க. இப்படி இந்த வசந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் கொண்டாடினால் உலகம் நம்ம திருப்தி அடையும் என்றும், ஒரு பட்சம் நாட்கள் அதாவது பதினஞ்சு நாட்கள் அமாவாசை பௌர்ணமி வரை கொண்டாடுதல் வேண்டுங்க. கேட்ட வரங்கள் கிடைக்க செய்யும் என்றும், மண்டல நாட்கள் அதாவது பங்குனி அமாவாசை முதல் சித்ரா பௌர்ணமி வரை நாற்பத்தி ஐந்து நாட்கள் கொண்டாடுவது சகல காரியங்களிலும் நமக்கு வெற்றியை தரும் என்றும், பொதுவாக வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலுமே சில கோயில்களில் மட்டுமே நடத்தப்படக்கூடியதுங்க. இந்த நவராத்திரி பொதுவாக ஆலயங்களில் மட்டுமே நடக்கக்கூடியது. சாரதா நவராத்திரி போகம் என்னும் மகிழ்வை தருவதுங்க. அதாவது மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்வை தருவது என்றால் இந்த நவ சாரதா நவராத்திரிங்க. வசந்த நவராத்திரி யோகம் என்னும் பக்தி நிலையை நமக்கு தரக்கூடியது. வசந்த நவராத்திரி நல்ல ஒரு பக்தியையும் நல்ல ஒரு பக்தியால் நல்வாழ்வையும் நமக்கு அளிக்கக்கூடியதுங்க. சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்க அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு இந்த வசந்த நவராத்திரியை நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா எல்லாவித செல்வ வளத்தையுமே நீங்க பரிபூரணமாக பெற்று அம்மனின் அருளை பெறலாம். நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள், உங்கள் உற்ற உற்றார் உறவினர்கள் அனைவருக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். Thanks for வாட்சிங். நன்றி.